மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து கதிரேசன் கிட்ட மல்லியோட தேவை இதுக்கப்புறம் நமக்கு கிடையாது, ரேணுகா அக்கா வந்து வெண்பா கிட்ட வந்து அட்டாச் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ரேணுகா வந்து வெண்பா கூட அட்டாச் ஆகிறதுக்கான காரணம் வந்து நீங்கள் வந்து அவளை நம்பணும், வந்து மல்லியை வந்து மல்லி வீட்டுக்கு வந்து நான் யாருமே போகக்கூடாது, விஜய் வெண்பா ரேணுகாவோ யாரும் வந்து போகக்கூடாது, மல்லியும் வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மட்டும்தான் அவள் வந்து இந்த மாதிரியெல்லாம் நடிச்சிட்ருக்கா. அதுக்காக தான் வந்து அவள் வெண்பா கிட்ட வந்து நல்லவ மாதிரி நடிச்சிட்ருக்கா. இப்போ வந்து நீங்கள் நிஷா வந்து என்ன புரிஞ்சிட்ருக்கா அப்படின்னா, அக்கா வந்து சரியாயிட்டு வந்துட்டாங்க, தம் பொண்ணு தான் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு அக்காவுக்கு. இதுக்கப்புறம் மல்லி தேவை வந்து நமக்கு கிடையாது, மல்லியை வந்து நம்ம அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு கதிரேசன் இருந்து மல்லி நமக்கு நல்லதாக செஞ்சுருக்கா, ரேணுகாவை கண்டுபிடிச்சது அவள் தான், போய் கூட்டிகிட்டு வந்தது அவள் தான், இவ்வளோ நாள் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டது அவள் தான், அப்படி இருக்கும்போது நமக்கு நல்லது தானே செஞ்சுருக்கா, அவளை எதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அது எல்லாம் சரி, இதுக்கப்புறமும் வந்து ரேணுகா வந்து அவங்க விஜய் மாமா கூட வாழணும், சேர்ந்து வாழணும், இல்லை குணமாகணும் அப்படின்னா வந்து மல்லி வந்து போனால் மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் மல்லியை நம்ம சும்மா விட வேணாம், அது என்ன மு என்ன செட்டில்மெண்ட் பண்ணணுமோ அவளுக்கு அதை செட்டில் பண்ணி நம்ம அவளை அனுப்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து மல்லியோட தேவை இங்கே யாருக்குமே கிடையாது, வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு அவங்க அம்மா இருக்கா, நான் இருக்கேன், நீங்கள்லாம் இருக்கீங்க, இதுக்கப்புறமும் நம்ம இதை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுனுக்கிற ரேணுகா வந்து உடனே வந்து இவளுக்கு ஒரு யோசனை வருது, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் யாருமே வந்து மல்லின்ற பேரை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா இவ எதுக்காக உள்ளே வந்தா அப்படின்றத மறந்தே வந்து இப்போ விஜய் கூட விஜயோட ஒய்ஃபாகவே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஆசை வேற வந்துடுது. இதுக்கப்புறம் வந்து வெண்பா விஜய் வந்து விஜய் வந்து வீட்டுக்காரராக ஏற்றுட்டு வெண்பாவை தம் பொண்ணாக ஏற்றுட்டு இந்த வி இந்த ஃபேமிலிலே வந்து இந்த வசதியான வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவளுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து ரகுக்கு ஹெல்ப் பண்ணுவாளா அப்படின்னு தெரியல. இப்போ ரகுக்கு ஹெல்ப் பண்ணுறத விட இங்கேருந்து இவளை யார் வந்து காப்பாற்றுறது, விஜய் வந்து யார் காப்பாற்றுறது, மல்லியோட லைஃப்பை வந்து யார் காப்பாற்றுறது? இப்போ இவ ரேணுகா நான் தான் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு இவ இப்படி இங்கே இருக்கான்னா இதை வந்து யார் வந்து இதை நிரூபிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லிக்கு வேற வந்து என்ன பண்ணுறது, இவர் வந்துடுவார் சாப்பிட வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வேற வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ரேணுகா வந்து எல்லா ட்ராமாவெல்லாம் இது பண்ணி கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம் தன்னை வந்து தாங்கிட்டே வந்து விஜய் இருக்கிற மாதிரியே வந்து ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் வேறு பண்ணி வச்சிட்ருக்கா. இது தெரியாமல் விஜய் வேறு அவளுக்கு பணிவிடையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இதை வந்து ரேணுகா பார்த்து ரசிச்சுன்னு வெக்கம் வேற பட்டுட்ருக்கா. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு யார் கொடுத்து வச்சிருக்கணும், உன்னை போய் யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மேலே வந்து இன்னும் இருக்க இருக்க வந்து ரேணுகாவுக்கு ஆசை வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லைஃப்பை நான் தக்க தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், நீ எப்படி வந்து மல்லிகிட்ட போகிற, வெண்பா வந்து எப்படி மல்லிகிட்ட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவாலெல்லாம் வேறு விட்டுட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிஷா வந்து மல்லிக்கு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி அவளை வந்து இங்கேருந்து அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, வெண்பா ம மல்லி மல்லியோட அண்ணாக்கு ஏதோ ஆப்ரேஷன் செலவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி வந்து பண தேவை இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து நான் அதை ரெடி பண்ணுறேன், அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், அப்படி அவர் ஹெல்ப் பண்ணலனா கூட நான் ஏதாவது வந்து ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து பண தேவைக்காக அமைதியாக வந்து மல்லி பணத்தை வாங்கிட்டு அமைதியாக வந்து விலகிடுவாங்களோ என்னவோ அப்படின்ற பயம் வந்து நிறையவே இருக்குது. கேள்விக்குறியாகவும் வேற இருக்குது, இப்படி நடந்தால் நடந்துருமோ அப்படின்றது. பண உதவிக்காக இவங்க வந்து டிமாண்ட் வச்சு நாங்கள் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை தரோம், நீ வந்து இதுக்கப்புறம் வந்து விஜயோட லைஃப்பில் வராத அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம் இருக்குது. இப்போ மல்லிக்கு என்ன நிலமைன்னா, ரேணுகாக்கா வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து நமக்கு இங்கே என்ன நம்மளோட தேவை இங்கே யாருக்குமே இல்லை, வெண்பாக்கும் அவங்க அம்மா கிடச்சிட்டா, இதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்ன தேவை இருக்குது, நமக்கும் பண தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பணத்தை வாங்கிட்டு வந்து வந்துடுவாங்களா? ஏன்னா வந்து அவங்க அண்ணா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார், காப்பாற்ற முடியாது அப்படின்ற நிலமையில வந்து அவங்க இவங்களோட அண்ணி வந்து சொல்லிட்டு போனதுலேருந்து மல்லிக்கு வந்து இதே யோசனையாக இருக்குது. இப்படி மட்டும் கதையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா சே என்ன இது இவ்வளோ வந்து ட்விஸ்ட்டாக வச்சு இப்படி பண்ணிட்டீங்களே, விஜயும் மல்லியும் ஏன் பிரிச்சுட்டிங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இந்த இடத்துல வந்து இதுக்கு ஓகே சொல்லுவாரா அப்படின்றத விட வெண்பா வந்து எனக்கு மல்லியம்மா தான் வேணும், மல்லியம்மா இங்கே வரணும் அப்படின்னு வந்து ஓப்பனாக வந்து பேசிட்டாங்க நிஷா கிட்ட. ஆனால் நிஷாக்கு இதை கேட்டதுலேருந்து ஒரே டென்ஷனாக இருக்குது. இதுக்கப்புறம் எதுக்கு இவ வே மல்லியம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அவளோட அம்மா உயிரோடு இருக்காரா, ஆனால் அவகிட்ட பேசவே மாட்டேன்றா, ஆனால் மல்லியம்மா மட்டும் வேணும் அப்படி அவ இவ வெண்பாவோட மனசை வந்து மாற்றி வச்சுருக்கா மல்லி. எப்படி ஒரு சின்ன குழந்தையோட மனசில் எவ்வளோ ஒரு நஞ்சை விதைச்சி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 மல்லியவே டார்கெட் பண்ணி நிஷா பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுவாங்க? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து கதிரேசன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டா மல்லியோட நிலமை என்ன ஆகிறது? ஏன்னா கதிரேசன் ஆல்ரெடி வந்து தன் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு வந்து வேற சவாலெல்லாம் விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற ரேணுகா வந்து விஜய் கூடயே இருக்கணும், விஜய் இந்த லைஃப்பை நான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. இப்படி இருக்கிறம்போது இல்லை எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே கதிரேசன் வந்து என்ன வேணாலும் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறவாரு. அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு தான் வந்து இதில் ஆபத்து வந்து நிறைய இருக்குது. இது புரியாமல் வந்து வெண்பா வேற மல்லி வேணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்ச நாள் விட்டால் அதுவே சைலண்ட்டாக போயிட்டு எல்லாம் மாறிடுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரேணுகாவோட கதைக்கு ஏதாவது ஒரு சீக்கிரமாக ஒரு எண்டு கார்டு போடுங்க, இல்லைனா வந்து மொத்தமாக விஜயை வந்து தள்ளிட்டு போனாலையும் போயிடுவா. விஜயும் வந்து இதை யோசிக்காமல் வந்து ஹெல்ப் பண்ணுற இதில் வந்து பண்ணுறாரா இல்லை தான் மனைவி அப்படின்றதுல உரிமை எடுத்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பின்னாடி இது ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் அவர் எவ்வளோ கில்ட்டாக ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரியல. அதாவது மல்லிக்கு எப்படி துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாரா, இல்லை மல்லியை இவ்வளோ தனியாக நாள் விட்டுட்டு இவ்வளோ எல்லாம் இப்படியெல்லாம் நம்ம ரேணுகா கூட இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசித்து வந்து ஃபீல் பண்ணுவாரா என்ன அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து இந்த ரேணுகா வந்து இப்போதைக்கு வந்து பணத்தை ஆட்டை போடணும், இங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்ற எல்லாம் எண்ணமெல்லாம் மாறிப்போச்சு. விஜய் கூட சேர்ந்து வாழணும், இந்த லைஃப் எனக்கு வேணும், இங்கேருந்து போனால் நம்ம திரும்ப வந்து அதே வந்து திருட்டு தொழிலுக்கு தான் போகணும், இங்கே நம்ம இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, இது எல்லாமே எனக்கு தான்ன்றாங்க, அப்போ இந்த சொத்து எல்லாம் நமக்கு தான் வரும், அப்புறம் எதுக்கு நம்ம இந்த லைஃப்பை விட்டுட்டு போகணும் அப்படின்னு வந்து ரேணுகா வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து விஜயை விஜய் கூட ஃபோக்கஸ் பண்ணி விஜய் கூடயே இருக்கிற மாதிரி தான் பண்ணிட்டும் நடத்துவாங்களாம். மல்லியை வந்து கி மல்லியையும் விஜயும் ஒன்று ஒன்றா சேர விட மாட்டேன், நீங்கள் எப்படி பேசிக்கிறீங்க, எப்படி அந்த வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு பார்க்கலான்னு சவால் விட்டுன்னு இருக்காங்க. பார்க்கலாம் யார் நினைக்கிறது நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.